ஆகாது.
ஐயோ,
முன் ஜென்மத்தில் உள்ள பழியை வாங்க பிறந்த பிள்ளை.
சிவசிவா,
அது மட்டுமில்ல, 7.5 நாட்டு சனி ஒரே இடத்துல குடியிருக்குது.
மகாதேவா, என்னடா உளறிட்டு இருக்கிற? விவரமா சொல்லப்பா ஜோதிடா.
சுவாமி, போய் போய் உங்களிடத்தில் சென்று நான் போய் சொல்வேனா?
ஒரு காலம் சொல்ல மாட்டேன்.
இந்த குழந்தை இந்த நாட்டில் இருந்தால் ஆடு மாடுகள் வாழாது.
சிவசிவா, இறைவா.
ஆகவே குழந்தையை நாடு கடத்துவது கால சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
ஜோதிடரை வாழாத பிள்ளை என்று சொல்லுகின்றீர்கள் அல்லவா?
ஆமா,
சிறிது காலம் வாழ்ந்தாலும் அது தாயினுடைய மடியிலே வாழ்ந்து விட்டு போகட்டுமே என்று ஜோதிடனுக்கு சன்மானத்தை கொடுத்து விட்டு ஜோதிடனை வழி அனுப்பின பிறகு இரண்டு பிள்ளைகளையும் பார்த்தார்.
போகட்டுமே. சரி சரி
தாதியர்கள் ஓடோடி வந்தார்கள்.
அம்மா,
குழந்தைதனை நீராட்டி சீராட்டி தங்கமணி தொட்டிலே கிடத்தினார்கள்.
சரி, நீலி தேவி நீலராஜன் சிறந்த பெயர்களை சுட்டி தங்க தொட்டிலே கிடத்தி அருமை பெருமையாகவே தான் பெற்றெடுத்த பாலகர்கள் இரண்டு பேர்களுமாக
ஆமா,
சரி சரி.
எப்படி தாலாட்டுகிறார் பாருங்கள்.
எப்படி?
ஆரிரரி ஆரிரரி ஆராரோ ஆராரோ
ஆரிரரி ஆரிரரி ஆராரோ
ஆரோ
ஆரிரரி ஆரிராரோ
ஆடல் தரி சுழராஜன்
மகளே
அடையாள பிறந்ததன்றோ உடல் கதி சென்று
அம்மா
கொடுமைதனை தீர்த்ததன்றோ
ஆரிரரி ஆராரோ
ஆரோ ஆராரோ
ஆரிரரி
இந்த விதமாகவே குழந்தை தனை எடுத்த தாளாட்டி சீராட்டினார்கள்.
சரி,
சரி
அப்படி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே
ஜோதி ரீதியானவன் வழி நடந்து சென்றான் அல்லவா?
தாதியர்கள் குழந்தைகளை எடுத்து தாளாட்டினார்கள்.
சரி,
தாளாட்டி சீராட்டி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே குழந்தை பிறந்து 3 நாள் ஆகின்றது.
சமயத்துல என்னாச்சு?
குழந்தை எப்படி தொட்டில எழுப்பியிருந்து நீலி அம்மா பேசுறா.
தாயாகிய இசக்கியம்மையானவள் வாய் திறந்தால் கை குழந்தையாக இருந்து தொட்டிலே.
சரி சரி.
தங்கச்சி, என்னமோ சொல்ல வர்றீ, என்ன விஷயம்?
அண்ணா அண்ணா, எனக்கு ஒரே வயிறு பசியாக இருக்கிறது
என்னம்மா உனக்கு காலையில இருந்து எப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு?
அண்ணே.
என்னம்மா
அதனால எனக்கு சாப்பிட வேண்டும் போல இருக்கிறது.
தங்கச்சி,
என்ன
தாய்ப்பால் குடித்து கடவயிறுவிற்கு நிறையவே இல்லை.
மாதாவினுடைய பால் குடித்து நமக்கு மணி குடலானது நிரம்பவில்லையே.
அதனால
கோங்கன்மார்கள் எல்லாம் ஆடு மாடுகள் எல்லாம் நிறை சாய்த்திருக்கின்றார்கள் அல்லவா, கிடைப்பகுதி போட்டு அந்த ஆடு மாடுகளை எல்லாம் சென்று அடித்துக் கொண்டு சாப்பிட்டால் தான் நம்முடைய ஆற்றம் உண்ணா வயிறு பசியானது அடங்குமே என்று நீலி தேவியும் நீலராஜனும் கை குழந்தையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தை இயக்க வந்த தாயா அம்பிகை நீலி தேவியானவள்.
என்று என்ன செய்கிறாள் பாருங்கள்.
என்னம்மா
ஊட்டி வளர்க்கின்ற தாதி மாறி
தாதி மாலை
அவர் உபாயத்தாலே உறங்க செய்து
தாதி மாலை
தாதி மாறை
நாமை
உறங்க செய்து ஊட்டினவமணி வாசல் தனை
வாசல் தன்னை
பூனை போல் சென்று தாய் திறந்து வெட்டை புலி போல் குதி பாய்ந்து வீதி தெருவில் விளையாடுவா.
குதி பாய்ந்து அவர் வீதி தெருவில் விளையாடுவார்.
காட்டு நிறையிலே சென்று விட்டு வலிய காராவோ புரியறதோ காட்டு இடையவர் காணாமல்
காணாமல்
கதற கதற கொல்லுவாரா
காட்டு இளையர்கள் காணாமல்
காணாமல்
கதற கதற
கொல்லுவாரா. கொம்பு தோலும் குழம்பெலும்போ பூண்ட வயிறுடன் வளர்குடலும் நரம்பு சதைகளும் அணிந்து தின்று நடந்து அங்கொருவர் அறியாமல் நீலனும் நீலியும் சேர்ந்தார்கள்.
சரி.
இருவரும் நினைக்கின்றார்கள், கோங்கன்மான் நிறைய சென்று எப்படியாவது களவெடுத்து சாப்பிட வேண்டும்
என்னம்மா என்று தோழி பெண்கள் எல்லாம் முழித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே, நள்ளிரவு இரவு 12 மணி வரை கூடிய வேளையிலே
சரி சரி.
அவர்களை எல்லாம் தூங்க செய்தார்கள்.
எல்லாரும் நித்திரை அடைந்தார்கள்.
தாதியர்களை தூங்க செய்துவிட்டு
செய்துவிட்டு
சரி,
அப்படியே தன் ரூபத்தை மாற்றி
ஆமா,
அளவுடனே வெளியில வந்தார்கள்.
கதவு தானாக திறக்கின்றது. அரண்மனை வாயில் கதவு வெளியில் வரக்கூடிய வழியிலே குழந்தை போல் இருந்தாலே நீலராஜன நீலி தேவியுமாக ஒரு பெருத்த பரும்பூதமாக வடிவம் கொண்டார்கள்.
சரி சரி. சரி.
வீதி தெருக்கள் எல்லாம் நடந்தார்கள், குதித்தார்கள், துள்ளி குதிப்பா ஆட்டம் போட்டுக்கொண்டு.
சரி.
கோங்கன்மார்கள் ஆடு மாடுகள் எல்லாம் நிறைய சாய்த்திருந்தார்கள் அல்லவா, அந்த இடத்துல வந்து சேர்ந்தார்கள்.
ஆமா.
தாயாகிய நீலி தேவி நீலராஜன் வரக்கூடிய வழியிலே நீலராஜனோ மாடுகள் எல்லாம் நிறை சாய்த்திருக்கக்கூடிய தொழுவத்தை பார்த்தார்.
வழியிலே
அந்த மாட்டு கிடைக்குள்ளதாகவே புகுந்தான்.
புகுந்தான்.
ஒரு கொழுத்த மாட்டினுடைய கழுத்தை இறுக்கமாக பற்றி பிடித்தான்.
சரி.
மாட்டினுடைய தோலை தன்னுடைய கூரிய நகத்தினாலே கிழித்தான். பல்லுக்கு பக்குவமான இறைச்சிகளை எல்லாம் வாரி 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 சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்.
ஆமா.
மாட்டினுடைய கழிவு பகுதி இருக்கு பாருங்க, கொம்பு, தோல், எள்ளு, பல்லு, வாலு, குடலு, குழம்பு, இது அத்தனை ஒரு கூட்டமாக கூட்டுகின்றான்.
சரி.
தங்கச்சி, நான் சாப்பிடக்கூடிய சமயத்துல உனக்கு ஏனா கொதிப்பா தானே இருக்கும், பிறகு பார்த்துக்கிட்டே இருக்க.
அண்ணா, இல்லனே, ஏன்னு சொன்னா நான் இந்த பக்கம் இருக்கிற ஆடுகளெல்லாம் அடிச்சு சாப்பிட்டு இருக்கிறேன் அப்படி என்று.
இறங்கி விளையாடு. நீலி தேவியானவள் ஆட்டு கிடைக்குள்ளதாக புகுந்தாள் அல்லவா,
ஆமா
சரி சரி.
கொழுத்த ஆட்டினுடைய கழுத்தை இறுக்கமாக ஒரு படி சத்தமே கேட்காம அப்படியே உயிரை பறித்தாள்.
ஆமா.
தோலை கிழித்தாள். கூறிய நகத்தினாலே பல்லுக்கு பக்குவமான இறைச்சிகளை எல்லாம் கருக்கு கருக்கு வாரி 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 சாப்பிடுகின்றார்.
சரி சரி. ஆமா.
ஆட்டினுடைய கழிவு பகுதி இருக்கு இல்லையா, கொம்பு, தோல், எள்ளு, பல்லு, வாலு, குடலு, குழம்பு, இது அத்தனையும் ஒரு கூட்டமா கூட்டியாச்சு.
குழம்பு குழம்பு. ஆமா. ஓ
நீலிதேவி, விடிய காலம் 3 ஆக போகிறது.
அண்ணோ போகலாமா
போக புறப்படுவோமே.
அப்படி என்று
கோங்கன்மார் கடை பகுதி விட்டு பூதமாக வடிவெடுத்தவர்கள் நேரடியாக செம்பிய மன்னவருடைய வாயில் கதவை வந்து திறந்தார்கள்.
சரிதான்.
அப்படியே ஒன்றும் தெரியாத போலவே மறுபடியும் தொட்டிலே படுத்த தூங்குகின்றார்கள்.
இப்படி ஒரு நாள் 2 நாள் இல்ல, 8-10 நாளா இதே அநியாயம்தான்.
கோங்கன்மார் கூடுறாங்க, அண்ணே அதாவது நிறைகள் சைத்து வைத்திருந்தோம், போய் பார்க்க வேண்டாமா
தம்பி, ஆமா என்று ஆடு மாடுகளை எல்லாம் பார்த்து வர வேண்டும் என்று சொல்லி கொங்கன்மார்கள் அத்தனை ஒன்றாக வழி நடந்து.
வருகின்றார்கள். அது என்ன செய்தார் பாருங்கள்.
ஆமா, என்னவா
கொங்கன்மார் கூடிய தங்குமிடம் இல்லாமல், தங்குமிடம் இல்லாமல்
இல்லாமல் இடம் இல்லாமல்
கூடினார் செம்பி எந்த நாட்டிலே, கூடினார் செம்பி எந்த நாட்டிலே
கூடிய தங்குவீடம் இல்லாமல்
இல்லாமல்
கூடின தம்பி எந்த நாட்டிலே, கூடின தம்பி எந்த நாட்டிலே
அந்த நாட்டிலே, அந்த நாட்டிலே
மணியில் களவு வந்ததில்லை
இதுவரைக்கும்,
வந்ததில்லை இதுவரைக்கும்,
வந்ததில்லை இதுவரைக்கும்.
வந்ததில்லை இதுவரைக்கும்.
ஆடாடு செம்மறிகள் ஆச்சுதே, ஆடாடு செம்மறிகள்
ஆச்சுதே.
தகதா தகதா ராசாத்தி
ஆச்சுதை நாமல் எல்லோரும் ஒரு
எல்லோரும் ஒரு போலே,
எல்லோரும் ஒரு
எல்லோரும் ஒரு போலே
அரசனை காண வென்றவர்களும், அரசனை காண வென்றவர்களும்
ஆத்துணை நாமல் எல்லோரும் ஒரு போலே.
எல்லோரும் ஒரு
அரசனை காண வேண்டிய அவர்களும், அரசனை காண வேண்டிய அவர்களும்
அவர்களும் அவர்களும் முத்துக்கோன் முருகக்கோன் முன்னோடி போனாரோ,
ஓடி போனாரோ.
முழுதுமேறி சூடி போனாரோ, முழுதுமேறி சூடி போனாரோ. கோன்கன்மார்கள் அனைவரும் கூடினார்கள்.
சரி,
கூடி அப்படியே மன்னனிடத்திலே வருகின்றார்கள்.
யார் யாரெல்லாம் வந்தா தெரியுமில்ல?
யார் யாரெல்லாம்?
முத்துக்கோன், முருகக்கோன், ஆண்டிக்கோன், பாண்டிக்கோன், அண்ணாமலைக்கோன், உண்ணாமலைக்கோன், கட்டைக்கோன், நெட்டைக்கோன், மட்டைக்கோன், பாண்டிக்கோன், விடுமாடக்கோனோடு சேர்த்து கடுவமூர்த்தி கோனுமாகவே சேர்த்து பால்பாண்டிய கோனுமாகவே ராமசாமி கோனாருமாக வழி கடந்து நேரம் செம்பிய மன்னவனை வந்து கும்பிட்டு நிற்கிறார்கள்.
சரி சரி.
சரி, என்னவா
மன்னவா, மன்னர் பெருமான் அவர்களே, கோடி
அப்பா வாருங்கள், அப்பா வாருங்கள், குடிமக்களே, கோங்கர்மார்களே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
கோடி வணக்கம் உங்களுக்கு.
திடீரென்று வந்திருக்கின்றீர்கள், என்ன விஷயம்?
கோங்கன்மார்கள் நிறை சாய்த்திருந்தோம் மதியடி பகுதியிலே ஆடு மாடுகளை எல்லாம்.
சரி,
இன்று சென்று பார்க்கக்கூடிய வேளையில எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி இருக்கின்றது?
கொம்பு இருக்குதுங்கோ, எள்ளு இருக்குதுங்கோ, முள் இருக்குதுங்கோ, பல்லு இருக்குதுங்கோ, வால் இருக்குதுங்கோ, குழம்பு இருக்குதுங்கோ.
சரி சரி. ஆ சரி.
ஆனா எங்க ஆடு மாடுகள் எல்லாம் காணல முங்கோ. பண்ணா அதிசயமா இருக்குது
ஐயோ, இது என்ன குடிமக்களே விசித்திர களவாக இருக்கின்றது.
மன்னர் பெருமானே.
களவு போக வேண்டும் என்றால் ஒன்றிலே மொத்தமா போயிருக்கணும்.
ஆமா,
இது ஒண்ணுமே இல்லாம பல்லு இருக்கு, எலும்பு இருக்கு, குழம்பு இருக்குன்னு சத்தான சதிபாகத்தை காணவில்லை என்று சொல்.
இல்ல விசித்திரம் என்ன தெரியுமா?
என்ன?
சிங்கம் புலி கடுவாய் வந்து அடித்து கொண்டு போனும் தடையும் எதுவும் அங்குமில்லை.
சரி சரி.
கள்ளர்கள் வந்து கொள்ளை கொண்டு போன தடையும் எதுவும் அங்கு இல்லை.
இல்லை.
ஆனால் களவு நடந்திருக்கிறது, இது பற்றி நீங்கள் தான் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆகட்டும் என்று சொல்லி கொங்கன்மார்கள் எல்லாம் வழி அனுப்பினார். இன்று இரவு பொழுதுக்குள்ளதாக நிச்சயமாக கள்வர்களை கைது செய்து விடலாம் என்று மற்றவர்களை கையனுப்பிவிட்டு கையமர்த்தி விட்டு தலை நினைப்போமே என்று இவர்களெல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே
ஆமா, சரி. தாய்மார்களே, இசக்கி அம்மைக்கு அதாவது நம் நீலி தேவிக்கு தெரியாமல் இருக்குமா?
எல்லாம் தெரியும், அவருக்கும் தெரியும்.
நீலராஜனுக்கு தெரியாமல் இருக்குமா? இந்த உலகத்தை இயக்க பிறந்தவள் இந்த நீலி தேவியானவள்.
ஆமா, சரி
ஆகவே இவர்கள் இருப்பதை அறிந்தும் அறியாதது போல இவர்கள் கண்களுக்கு காட்சி கொடுத்து விட்டு அப்படியே பூனை போல் என்று தாழ் திறந்து அப்படியே மறுபடியும் குழந்தை போல போய் படுக்கிறாங்க.
சரி அம்மா. இப்படி நடக்கக்கூடிய வேளையிலே மறுநாள் காலை பொழுது படிந்ததல்லவா?
சரி.
ஆமா,
தலையாரிமார்களும் சிப்பாய்மார்களும் உணர்ந்தார்கள், அரசமாமாருடைய பிள்ளைகள் தான் திருடர்கள் என்பதை உணர்ந்து அரசவை கூடக்கூடிய வழி நேர செவ்வியமனை கண்டார்கள்.
உணர்ந்து
மன்னர் பெருமான் அவர்களே, ஆடு மாடுகள் எல்லாம் களவு செய்தது யார் தெரியுமா?
வணக்கம். யாரு?
உங்களுடைய பிள்ளைகள்.
என் பிள்ளைகளா?
உங்களுடைய சிறு குழந்தைகள் இருவரும் தான் பூதமாக வந்தார்கள்.
எப்படி சொல்கின்றீர்கள்?
கண்ணார கண்டோம்.
சரி
ஆடு மாடுகளை அடித்துக் கொண்டு சாப்பிட்டதை நேரடியாக பார்த்தோம். முன்படுத்த ரூபமாக குழந்தையாக மாறி தொட்டிலில் படுத்திருப்பதை கண்டோம் அண்ணா என்று இவர்கள் சொல்லி இருக்கும் பொழுது,
சரி
திருத்தேவியானவள் குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓடோடி வருகின்றாள். மன்னவா,
ஏ செல்வராணி,
நான் செல்வ, அது யாரு பக்கத்து வீட்டு செல்வராணி?
இல்ல
நான் மன்னவா என் புருஷான சங்கடத்துல கூப்பிட்டுருவாரு. அவர் எடுத்த வாக்குலயே கேக்குறாரு, ஏன் செல்வராணி?
என்னன்னு செல்வராணின்னா என் செல்வத்துக்கு அதிபதியான ராணி நீ.
ஓ அப்படியா?
ஓ அப்படி இல்ல, அது அப்படித்தான்.
நானும் எப்படியோ நினைச்சிட்டேன்.
அதனால நான் தேவி
மன்னவா, குழந்தையின் முகத்தை பாருங்கள் மன்னவா, ரத்தமானது இருக்கிறது பாருங்கள் மன்னவா. என் குழந்தையின் உதட்டை பாருங்கள் மன்னவா, ரத்த சோறையானது இருக்கின்றது.
அப்படியானா செத்து பல்லுக்கு இடையில ரெண்டு இறைச்சி துண்டு மாட்டி இருக்கு.
ஆமா மன்னவா.
கவனித்தான்.
சரி.
ஐயோ, கத்தலையாளிகள் சொன்னதெல்லாம் உண்மையாகிவிட்டதா மன்னவா?
அந்த தினத்தில ஜோதிட நம்மிடத்துல சொல்லி சென்றார் அல்லவா?
இந்த பிள்ளைகள் நாட்டில இருக்கக்கூடிய வேளையிலே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் நிலைக்காது. தானம் இன்றி தவமறியும் உங்களுடைய ஆட்சிக்கு ஆபத்து வந்து கிடைக்கும்.
சனி உதயம் பிறந்த பிள்ளை, தானமின்றி தவம் அழியும்.
அப்படியானா
சனி உதயம் பிறந்த பிள்ளை இந்த ராஜ்யத்தில் இருந்தால் இந்த ராஜ்யமே அழியும் சொன்னான்.
இந்த பிள்ளைகளை, இரண்டு பிள்ளைகளை நாடு கடத்த வேண்டுமே என்பதை முடிவு செய்தானே செம்பிய மன்னவன்.
சரி சரி.
நமக்கு நாடும் நாட்டு மக்களுடைய நலமே நமக்கு முக்கியம்.
ஐயா காவலாளிகளை
என்று
மன்னவா,
உடனடியாக வாருங்கள். எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
விவரத்தை சொல்லுங்கள்.
எதற்காக? இந்த இரண்டு குழந்தைகளை தூக்கி செல்லுங்கள். இது என் மூத்த குழந்தை, இது என் இரண்டாவது குழந்தை.
சரி சரி.
இவர்கள் அண்ணன் தங்கையர்களை தூக்கி கொண்டு செல்லுங்கள்.
சரி,
சென்று கண்காணா திசையிலே கொண்டு போட்டு வாருங்கள்.
இரண்டு பிள்ளைகளை சிப்பாய்மார்கள் கையில் எடுத்துக் கொண்டு ரதத்தில் அமர்த்திக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா?
ஆமா,
ஊர் எல்லை விட்டு வழி கடந்தார்கள் அல்லவா?
சரி சரி.
அங்கிருந்து வழி கடந்து முக்காடு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் வந்து சேர்ந்தார்கள்.
வேப்ப மர வீட்டுல வந்தாங்க.
காலை பிடித்தார்கள். கடகடன்னு தலையை சுத்தி தூக்கி எறிஞ்சிட்டான்.
ஓஹோ,
வேப்ப மர மூட்டிலே இரண்டு பிள்ளைகள் வந்து விழுந்தார்கள்.
பார்த்தார்கள் அல்லவா?
அம்மா.
வேறு ரூபத்திலே குழந்தைகள் நிற்கின்றார்கள். அங்கிருந்து தலை திருக்க ஓடுனவன் தான் தலைமறைவான்.